வணக்கம் friends, welcome to D M S talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு சூப்பர் இம்பார்ட்டன்ட், அதாவது ட்ரம்ப் போட்ட ஐம்பது சதவீத வரி பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நம்ம டெய்லி வாழ்க்கையோட எப்படி ஒத்து போகுது, என்னென்ன பிரச்சனைகள்லாம் நம்ம சமாளிக்கிறோம், பொருளாதாரம், எக்ஸ்போர்ட் மற்றும் வேலைவாய்ப்பு இதெல்லாம் எப்படி இது இம்பாக்ட் பண்ண போகுது, நம்ம ஃபியூச்சர் என்ன ஆக போகுது, அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல வந்து இந்திய அமெரிக்க வரி உறவுகள். ஸோ முதல்ல வரலாறு பற்றி பார்த்துருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் பெற்றதும் யுஎஸ் இந்தியா உறவுகள் ஆரம்பிச்சது. அப்போ யுஎஸ் நமக்கு வந்து food, technology help, economic support எல்லாமே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இந்தியா லிபரலைஸ் ஆனதும் ரெண்டு நாடுகளுக்குள்ளேயும் ட்ரேடு அதிகரிச்சது. Software export, pharma export boom ஆச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஜார்ஜ் புஷ் மன்மோகன் சிங் கூட்டணி பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் டீல் பண்ணினாங்க, அதாவது இந்த அணு ஆயுத ஒப்பந்தங்கள். அதுக்கு பிறகு ரெண்டு நாடுகளும் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஸ் ஆனாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதின பதினெட்டில் ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய பெயர் கொடுத்தார், டாரிஃப் டாரிஃப் கிங் அவர் சொன்னார். இந்தியா எப்போதும் யூஎஸ் ப்ராடக்ட்ஸ்க்கு அதிக டாக்ஸ் போடுது, அது ரொம்ப அன்ஃபேர் அப்படின்னு சொல்லி சொன்னார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் என்ன பண்ணார் அப்படின்னா ஜிஎஸ்பி ப்ரிவிலேஜ், அதாவது ஜென்ரலைஸ்டு சிஸ்டம் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ்ல இருந்து இந்தியாவை தூக்குனார். இதனால ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்திய பொருட்கள் வந்து டாக்ஸ் ஃப்ரீ ஸ்டேட்டஸ் வந்து இழந்துச்சு, அதாவது அமெரிக்கால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலுல Biden Modi tech alliance, semiconductor deal, defence பேக்ட்னு எல்லாமே வந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ட்ரம்ப் மீண்டும் வந்தார், அதிரடியாக ஒன்று போட்டார், அதாவது ஐம்பது சதவீதம் டாரிஃப் டாக்ஸ், இம்போர்ட் டாக்ஸ். இப்படி பார்த்தா இது ஒரு சடன் டெசிஷன் இல்லை, பல வருஷமா பில்டான ஒரு கான்ஃப்ளிக்ட். ஸோ இந்த ஐம்பது சதவீதம் வரை எந்தெந்த பொருட்களுக்கு என்னெல்லாம் பாதிக்கப்படும் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா அதுதான், எந்த பொருளுக்கு அந்த ஐம்பது டாக்ஸ் எல்லாத்துக்குமா இல்லை ஒரு சில செக்டாருக்கு மட்டுமா அப்படிங்கிறதான் பார்க்க. முதல்ல பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல்ஸ் தான். இந்தியன் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து எட்டு பில்லியன் ஒர்த்தான கார்மெண்ட்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னு ஒரு கணக்கு சொல்லுது. இப்போ வந்து நார்மல் டாரிஃப் வந்து எட்டு பர்சன்ட் தான் இருந்துச்சு, ஆனால் இப்போ வந்து ஐம்பது பர்சன்டேஜ் ஆயிடுச்சு. இதனால திருப்பூர், ஈரோடு, சூரத்துன்னு லட்சக்கணக்கான ஒர்க்கர்ஸ் வந்து டெக்ஸ்டைல் ஒர்க்கே நம்பியிருக்காங்க. அவங்க டிமாண்ட்லாம் ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ அவங்க வாழ்க்கையுமே இப்போ என்ன ஆகும் அப்படின்னா இதனால சீர்குலைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா jewellery, gold, silver, diamond jewellery எல்லாமே இங்கேருந்து தான் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க முக்கால்வாசி. முன்னாடி ஏழு பர்சன்டேஜ் டாரிஃப், இப்போ திடீர்னு ஐம்பது பர்சன்டேஜ் அப்படின்னா ரொம்பவே அதிகம். இதனால Surat, Chennai, Rajkot jewellers U S மார்க்கெட்டை ஆல்மோஸ்ட் முழுக்க கம்ப்ளீட்டாக லாஸ் பண்ணலான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீ ஃபுட்டு, இந்த மீன், இறால் அதெல்லாமே முக்கால்வாசி தமிழ்நாட்டிலேருந்து தான் எக்ஸ்போர்ட் ஆகும். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திராலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகும். அவங்களுக்கு வந்து கடுமையாக பாதிப்பு வரும்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கோடிக்கு லாஸ் ஆகும்னு சொல்லி எஸ்டிமேட் வந்திருக்கு. ஸோ யூஎஸ்ல இருக்க ரெஸ்டாரண்ட்லாம் பார்த்தீங்கன்னா வியட்நாமில் தாய்லாந்துக்கு ஷிஃப்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அடுத்து நாலாவதாக பார்த்தீங்கன்னா கைவினை பொருட்கள். ஸோ தஞ்சாவூர் கைவினை பொருட்கள், மரவேலைகள், அப்புறம் வந்து அந்த செப்பு வேலைகள் நிறைய வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரூரல் ஏரியா, அதாவது கிராமத்தில் வந்து நிறைய பேர் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க இதெல்லாம். ஸோ அவங்களுக்கு வந்து பெரிய இன்கம் சோர்ஸ் இதுதான். இப்போ ஆர்டர்ஸ்லாம் ஆல்மோஸ்ட்டு ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால நிறைய பாதிப்பு எல்லாருக்குமே ஏற்படும். அதுக்கப்புறம் அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா leather goods, shoes, bags, belt இது எல்லாமே முக்கால்வாசி இந்தியாவிலேருந்து தான் இம்போர்ட் ஆகுது யூஎஸ். இப்போ முன்னாடி பதினஞ்சு பர்சன்டேஜ் டாரிஃப் இருந்துச்சு, இப்போ ஐம்பது பர்சன்டேஜ் போகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா ஈஸியாக மற்ற கண்ட்ரி வந்து இந்தியாவோட மார்க்கெட்டை டேக் ஓவர் பண்ணிடுவாங்க. எந்தெந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா மெக்சிகோ, பங்களாதேஷ், வியட்நாம் போன்ற நாடுகள் வந்து இந்தியன் மார்க்கெட் இருந்த இடத்த வந்து பிடிச்சிருவாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா இந்தியாவுக்கு நிறைய லாஸ் தான் ஆகும். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்ன கவனிக்கணும் அப்படின்னா எண்பத்தாறு புள்ளி அஞ்சு பில்லியன் இந்திய ப்ராடக்ட்ஸ் வந்து யூஎஸ்ல விற்குது. அதில் வந்து அறுபது பர்சன்டேஜ் இப்போ ஐம்பது பர்சன்டேஜ் டாரிஃப் போடுறாங்க. அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா இப்போ ஒரு நூறு பொருள் இந்தியாவிலேருந்து போகுதுன்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து ஒரு அறுபது பொருளுக்கு வந்து ஐம்பது சதவீதம் டாக்ஸ் ஏற்றிருக்காங்க. அப்படிங்கிறப்ப இந்தியாவோட பொருளாதாரம் பாதிக்கப்படும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா சின்ன சின்ன தொழில் செய்கிறவங்கலேருந்து பெரிய தொழில் செய்கிற வரைக்கும் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எல்லா தொழில் செய்கிறவங்களுக்கும் ரொம்ப பாதிப்பாக இருக்கும். இதனால என்ன நடக்க போகுதுன்ட்டு யாருக்குமே தெரியாது, ஃபியூச்சர் எப்படி இருக்கும்ன்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், ட்ரம்ப் எதுக்கு இந்த வரி போட்டார் அப்படின்ட்டு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்குது. ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா இந்தியா வந்து யூஎஸ் ஃபாரின் பாலிசிக்கு எதிராக நடக்குது, அதனால அதனால என்னென்ன ரீசன் ட்ரம்ப் சொல்றாரு அப்படின்னு, இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறது ட்ரம்ப்புக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, அது ஒரு முக்கியமான காரணம். அப்புறம் வந்து இந்தியா வந்து டிஜிட்டல் டாக்ஸ் இம்போர்ட் பண்ணுது யூஎஸ் டெக் ஃபர்ம்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னொன்று வந்து பிரான்ஸ் ரஷ்யா கூட வந்து கூட்டணி வச்சுக்குது, அதாவது இந்த அணு ஆயுதங்கள் இராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்கள் வாங்குறதுக்கு வந்து இந்த பிரான்ஸு ரஷ்யா கிட்ட வந்து வாங்கிக்கிறேன், யூஎஸ்ஏ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விலகுறது, அதனால யூஎஸ்க்கு நிறைய லாஸ் ஆகுது. அப்புறம் வந்து இந்தியா உக்ரைன் இஷ்யூல இருந்து நியூட்ரலாக இருக்கு, அதனால அது மாதிரி பல காரணங்கள் ட்ரம்ப் சொல்றாரு. ஆனால் இந்த வரி வந்து ஒரு பெனால்டி டாரிஃப் மாதிரி தான், அது கிட்டத்தட்ட ஒரு ஃபைன் மாதிரி தான் போட்டிருக்காரு. ஏன் ஃபைன் போட்டிருக்காருன்னா, நீ வந்து நம்ம பக்கம் வந்துரு, என்கிட்ட தான் எல்லா பொருளும் வாங்கணும், வேற எந்த கண்ட்ரிலையும் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அது வந்து கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. இது வந்து எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடான்னு கேட்டிங்கன்னா இல்லை, full and full geo politics, ஒரு பொலிட்டிக்கல் வார் ஃபார்ம் ஆகுதுன்னு தான் சொல்லணும். எக்கனாமிக்ஸ் பேஸ் பண்ணி, அதாவது வேர்ல்டு லெவல் விசஸ் யூஎஸ் அந்த மாதிரி தான் இருக்க போகுது ஃபியூச்சரில். ஸோ இதுக்கு வந்து இந்தியா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியா வந்து இதுக்கு உடனடியாக எதுவும் பெருசாக செஞ்சிடல, ஆனால் ஒரு சில மூமெண்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டடி பண்ணிட்டு வராங்க, என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு. யூஎஸ்ல இருக்க Mercury public affairs lobbying firm வந்து மாதம் எழுபத்தஞ்சாயிரம் யூஎஸ் டாலருக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற ஒரு மீடியா. ஸோ அந்த மீடியா மூலமாக ஏதாச்சும் பண்ணி யூஎஸ்லேருந்து வரி குறைக்க முடியுமா அந்த மாதிரி ஒரு பக்கம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. யூஎஸ் எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் ஜெய்சங்கர் என்ன சொல்றாருன்னா, யூஎஸ் இந்தியா உறவு தான் முக்கியம், நீங்கள் இந்த மாதிரி டாக்ஸ் போடுறதுலாம் கொஞ்சம் கூட நியாயம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. மோடி வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ட்ரம்ப் செல்ஃபிஷாக வரி போடுறாரு இந்தியாவுக்கு, இதை வந்து நம்ம எப்படியாச்சும் எதிர்கொள்ளணும், நம்ம வந்து விவசாயிங்க பக்கம் நிற்கணும், மேட் இன் இந்தியா ப்ராடக்ட் வந்து அதிகப்படுத்தணும், அப்புறம் வந்து ஜிஎஸ்டி வந்து ரீகன்சிடர் பண்ணணும், அப்புறம் எம்எஸ்எம்இ எக்ஸ்போர்ட்டுக்கு, எம்எஸ்எம்இனா அந்த மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ், அதாவது சிறு மற்றும் குறு மற்றும் பெரு தொழில் செய்வோர்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்து மானியம் மாதிரி கொடுக்கலாம். அப்புறம் வந்து Europe countries, Asian countries, Middle East கூட வந்து மார்க்கெட் வந்து ஷிஃப்ட் பண்ணலாம். அதாவது யூஎஸ் ஷிஃப்ட் பண்ணுற ப்ராடக்ட்டை வந்து எக்ஸ்போர்ட் குறைச்சிட்டு மற்ற கண்ட்ரிக்கு வந்து நம்ம அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பெருசாக பாதிப்பு இருக்காது. அந்த மாதிரி ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு வரதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிரிக்ஸ் மாநாடுன்னு ஒன்று சொல்கிறாங்க. பிரிக்ஸ்ங்கிறது ஒரு அஞ்சு ஆறு பல நாடுகள் கூட்டமைப்பு. இந்தியா, சீனா, ரஷ்யா மற்றும் பல கண்ட்ரி சேர்ந்த ஒரு கூட்டமைப்பு. அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்டகிரேட் ஆகிட்டு வராங்க. ஸோ அதனால வந்து யூஎஸ்க்கு எதிராக ஸோ அது கூட இப்போ சேர்ந்துட்டு ஸோ மற்ற கண்ட்ரியோட சேர்ந்துட்டு இப்போ வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க, என்னென்ன பண்ணலாம் இந்திய பொருளாதாரத்தை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு அப்படின்ட்டு நிறைய திட்டம் போடுறாங்க. இதனால இந்தியா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க தாக்கத்துலேருந்து குறைச்சிக்கிட்டு வருவாங்க. ஆனால் இதுலேருந்து நமக்கு கிடைக்கிற மெசேஜ் என்ன, நம்ம வந்து யூஎஸ்ஐ மட்டும் நம்ப போகிறது இல்லை, ஸோ இனிமேல் மற்ற கண்ட்ரிக்கும் எக்ஸ்போர்ட் அதிகப்படுத்த போகிறோம் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் இதனால நமக்கு பொருளாதார தாக்கம் எப்படி இருக்கும், அதாவது இந்தியாவோட பொருளாதார தாக்கம் ஜிடிபி குரோத் வந்து ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் குறையலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாலர் இன்ஃப்ளோ குறையும். அப்புறம் எம்எஸ்எம்இக்கு லேக்ஸ் ஆஃப் ஜாப் ரிஸ்க், அதாவது சிறு குறு பெரு தொழில் செய்வோருக்கு வந்து நிறைய லாஸ் ஆகும். அதனால வந்து நிறைய பேர் வேலை வாய்ப்பு இழக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. டெக்ஸ்டைல், ஜுவல்லரி, அந்த சீ ஃபுட்டு இதெல்லாம் எக்ஸ்போர்ட் குறையும். அப்புறம் ஐடி ஃபார்மாக்கு வந்து கொஞ்சம் வந்து டேக்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால அது வந்து பாதிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த ரெண்டு செக்டரும். ஏன்னு கேட்டிங்கன்னா யூஎஸ்க்கு வந்து மருந்து கண்டிப்பாக தேவைப்படும். டெக்கும் ஐடி டெக் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ப்ராஜெக்ட் வந்து இந்தியாவில் தான் எடுத்து வச்சிருக்காங்க யூஎஸ் ஃபுல்லாக. அதனால அதுக்கெல்லாம் டேக்ஸ் போட்டாங்கன்னா அது வந்து சொந்த நாட்டையே பாதிக்கும் அப்படிங்கிறதுனால அதுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸம்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க ட்ரம்ப் சைடு. யூபிஎஸ் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா அந்த ஐம்பது percentage tariff symbolism plus substance ரெண்டுமே. சிம்பாலிசம் வந்து அதாவது நம்ம சிம்பாலிக்காக நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா யூஎஸ் இந்தியாவுக்கு வந்து பொலிட்டிக்கலாக ஒரு வார்னிங் தராங்க. இதோட சப்ஸ்டன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா எக்கனாமிக் வந்து ரொம்பவே ஷாக்காக தான் இருக்குது, ரியல் ஷாக். அதாவது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நாடே ஸ்தம்பிச்சு போயிருக்கும்பாங்களா அந்த மாதிரி ஒரு கட்டம். கிட்டத்தட்ட கொரோனா காலத்தில் வந்து எப்படி நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு போச்சோ அந்த மாதிரி இப்பயும் போகும் அந்த மாதிரி சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு போக போக தான் தெரியும். இது வந்து இந்தியாவுக்கு வந்து சவாலா இல்லை சந்தர்ப்பமா அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு பெரிய கேள்வியாக போயிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ வந்து அந்த சிறு குறு தொழில் செய்கிறவங்க வந்து அர்ஜென்ட்டாக வந்து டிஜிட்டலாக எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகணும். ஏன்னா இப்போ மேனுவல் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு ஸோ யூஎஸ்க்கு போனது வந்து இப்போ அவங்க வந்து வேறு கண்ட்ரிக்கு ஷிஃப்ட் பண்ணணும், இல்லைன்னா அவங்களுக்கு பெரிய லாஸ் ஆகும். அப்புறம் வந்து பிராண்டிங், லாஜிஸ்டிக், ப்ராடக்ட் குவாலிட்டியில் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போடுற மாதிரி இருக்கும். ஸோ யூத் வந்து ஸோ இப்போதைக்கு இருக்க இளைஞர்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் அவேர்னஸ் வந்து நிறைய வேணும். அதெல்லாம் கொஞ்சம் தேடி பிடிச்சி படித்து பாருங்கள். அப்புறம் வந்து தமிழ்நாட்டில் வந்து எக்ஸ்போர்ட் ஹப் ஒன்று உருவாக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டாபிக் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற ஆளா இல்லை MSME ஓனரா இல்லை ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேரிஃப் வந்து உங்களை எந்த அளவுக்கு பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த சோதனை வந்து நம்மளோட எக்கனாமியை டெஸ்ட் பண்ணிட்டு பதற வைக்கிறதா இருக்கலாம். ஆனால் மீண்டு வருவோம், கண்டி கண்டிப்பாக மீண்டு வருவோம். இந்த ஐம்பது பர்சன்டேஜ் டேரிஃப் ஒரு வேக்கப் கால் நம்மளோட டெஸ்ட் பண்ணுறதுக்கு. நம்ம எக்ஸ்போர்ட் சிஸ்டம் வந்து ரீபில்ட் பண்ணி ஆகணும் இந்தியா. இல்லை அப்படின்னா பொருளாதாரம் ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிரும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இது யூஎஸ் டாலர் வேறு ரேட் மறுபடியும் ஏற ஏற ஆரம்பிச்சிச்சு. லாஸ்ட் மந்த்லாம் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு சம்திங் இருந்துச்சு. இப்போ வந்து எண்பத்தொம்போது தொண்ணூறு வந்துடும் போல, கிட்டத்தட்ட சீக்கிரம் நூறு தொற்றுன்னு சொல்கிறாங்க. அதுவும் இந்த ஐம்பது பர்சன்டேஜ் டேரிஃப் ஏற்றுனதுனால இது வந்து நம்ம பொருளாதாரத்தை பலப்படுத்துமா இல்லை பலவீனப்படுத்துமா? உங்களுக்கு என்ன தோணுது? உங்களுக்கு என்ன தோணாலும் பரவாயில்ல, கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா இதை பற்றி அவேர்னஸ் மற்றவங்களுக்கும் தெரிய வைங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, bye.